வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூரில் ரூபாய் 5.75 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய வாரச்சந்தை காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் உப்பிடாமங்கலம் பேரூராட்சிக்கு உட்பட்ட வாரச்சந்தையில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் 5.75 கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள வணிக வளாகம், காய்கறி சந்தை, கால்நடை கொட்டகை போன்றவற்றை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன் தலைமையில் உப்பிடமங்கலம் வாரச்சந்தை திறந்து வைத்து பார்வையிட்டனர். இந்நிகழ்ச்சியில் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாம சுந்தரி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். இந்நிகழ்ச்சியில் தான்தோன்றி கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரகுநாதன், உப்பிடாமங்கலம் பேரூர் கழக செயலாளர் தங்கராஜ், பேரூராட்சி தலைவர் திவ்யா தங்கராஜ், துணைத் தலைவர் பாக்கியலட்சுமி கருப்பண்ணன், வார்டு கவுன்சிலர்கள், வார்டு செயலாளர்கள், அரசு அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.